ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் காலை மன்னா தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 22வது வசனம். முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். ரட்சிப்பு என்பது நம்ம எல்லாருக்கும் அவசியமான ஒன்று. ஒரு நாள் நாம் நம்முடைய பாவங்களை ஆண்டவரிடத்திலே செய்த பாவங்களை எல்லாம் அறிக்கையிட்டு மனம் திரும்பி அன்றைக்கு நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்று நாம் சொல்லுகிறோம். எல்லாரும் ரட்சிக்கப்பட்டிருக்கலாம். இன்னும் எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே ஆண்டவரும் தாமதித்து கொண்டிருக்கிற அந்த உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது அவருடைய விருப்பமாகவும் இருக்கிறது. ரட்சிக்கப்படுகிறோம். ஒருவன் ரட்சிக்கப்பட்டான், ரட்சிக்கப்பட்டாச்சு ஏற்கனவே, ரட்சிக்கப்படுகிறான், இன்னும் ரட்சிக்கப்படுவான். இதுலேயும் கூட ஒரு கிறிஸ்துவனுடைய சாட்சி இதில் வெளிப்படுகிறது. கடந்த கால, நிகழ்கால, வருங்கால அனுபவங்கள். கடந்த காலம் ஒரு நாள் ரட்சிக்கப்பட்டேன், பாவியாக இருந்தேன், இயேசு என்னை தொட்டார், அன்றைக்கு என் பாவத்தை அறிக்கையிட்டேன், நான் ரட்சிக்கப்பட்டேன். இந்த நிச்சயத்தோடு கூட இருந்து கொண்டிருக்கிற நாம் ஒவ்வொரு நாளும் ரட்சிக்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அதான் வசனம் சொல்லுகிறது. அப்போஸ்தலர் 2:47 வாசிப்போமேயானால், ரட்சிக்கப்படுகிறவனை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார் என்று வாசிக்கிறோம். அப்போ அனுதினமும் நாம் ரட்சிக்கப்பட வேண்டும். ஆனால் அன்று ஒரு நாள் நான் ரட்சிக்கப்பட்டேன் அப்படி அல்ல, அனுதினமும் நம்முடைய ரட்சிப்பை நாம் காத்து நடந்து கொண்டே வர வேண்டும். மூன்றாவதாக நாம் பார்க்கும் பொழுது வருங்காலத்தை குறித்து அவன் ரட்சிக்கப்படுவான் என்று வாசிக்கிறோம். பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே, அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். ரட்சிக்கப்பட்டாச்சு, அனுதினமும் ரட்சிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறேன். ஆனாலும் ரட்சிக்கப்படுவான், இன்னும் ரட்சிக்கப்படணும். எதற்காக? பயத்தோடும் நடுக்கத்தோடும் ஒவ்வொரு நாளும் நம்முடைய ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்பட வேண்டும். ஏனென்றால் வசனம் சொல்லுகிறது, முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். ஒரு காலத்தில் ரட்சிக்கப்பட்டேன், ஆண்டோடைய பிள்ளையா இருந்தேன், இப்போ நான் அப்படி இல்லை, இப்போ இருக்க முடியலை, அல்லது அந்த பழைய பாவத்தை நான் மீண்டும் செய்ய ஆரம்பித்து விட்டேன், அல்லது என்னுடைய வாழ்க்கை இப்பொழுது ரட்சிப்புக்கு புறம்பாக இருக்கிறது என்று சொல்லுவோமே ஆனால் நம்மை பார்த்து தான் ரட்சிப்பு நிறைவேற நம்ம பிரயாசப்பட வேண்டும். ஏனென்றால் அப்பொழுதுதான் நாம் பரலோக ராஜ்யத்திற்கு போக முடியும். கடைசி வரைக்கும் நம்முடைய ரட்சிப்பை காத்து கொள்ள வேண்டும். நம்முடைய ரட்சிப்பிலே நிலை நிற்க கூடாதபடிக்கு பல சந்தர்ப்பங்கள், பல சூழ்நிலைகள், பல பாவங்கள் நம்மை தேடி நம்முடைய ரட்சிப்பை விட்டு நம்மை விலக்க செய்யும் பொழுது ஒவ்வொரு நாளும் ரட்சிக்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். ஆண்டவரே, இந்த ரட்சிப்பிலே நான் நிலைத்திருக்கிறேனா? இன்றைக்கு பெற்றுக்கொண்ட ரட்சிப்பிலே அன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளையாய் வாழ்ந்தது போல இன்றைக்கும் வாழுகிறேனா? ஒவ்வொரு நாளும் நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. எபிரேயர் 2:4 வாசிக்கிறோம். இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமே ஆனால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்ள முடியும் என்று வாசிக்கிறோம். ஒரு நாள்ல ரட்சிக்கப்பட்டேன், நான் பரலோகத்துக்கு போயிருவேன் அப்படி அல்ல. அந்த ரட்சிப்பை காத்து நடக்கிறோமா கடைசி வரைக்கும்?
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை பரியந்தம் நம்முடைய ரட்சிப்பை நாம் காத்து நடந்தால் மட்டும்தான் நாம் பரலோகத்திற்கு போக முடியும். நம் ரட்சிப்பின் பூரண நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இல்லை என்றால் நாம் கைவிடப்பட்ட நிலைமைக்கு போய்விடுவோம். எனவே ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும், ஒரு மனிதன் மூன்று நிலைகளில் இருக்கிறான். ஒன்று, ஏற்கனவே அவன் ரட்சிக்கப்பட்டு விட்டான், ரட்சிக்கப்படுகிறான், ரட்சிக்கப்படுவான். இன்னும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் பயத்தோடும் நடுக்கத்தோடும் நம்முடைய ரட்சிப்பை நாம் காத்துக்கொள்ள பிரயாசப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். ஆண்டவரே, ஆண்டவரே, இன்றைக்கு என்னை காத்துக்கொள்ளும். ஒவ்வொரு நாளும் சொல்லணும், இந்த நாள் முழுவதும் உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளையாய் வாழ எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே என்று ஆண்டவரிடத்திலே ஒவ்வொரு நாளும் நாம் கேட்டுக்கொண்டு முடிவு பரியந்தம் நீங்கள் நிலைத்திருப்பீர்களே ஆனால், பெற்றுக்கொண்ட அனுபவத்திலே, பெற்றுக்கொண்ட ரட்சிப்பிலே, பெற்றுக்கொண்ட சாட்சியிலே முடிவு பரியந்தம் நீங்கள் நிலை நிற்பீர்களே ஆனால், நீங்கள் தான் இந்த உலகத்திலே ரட்சிக்கப்பட்டவர்களாக ஆண்டவருடைய சமூகத்திலே போய் நிற்க முடியும். எனவே ஒவ்வொரு ரட்சிக்கப்படாதவர்கள் இருப்பீர்களே ஆனால், இயேசுவே என் பாவங்களை மன்னித்து என்னை ரட்சியும் என்று கேட்க வேண்டும். ஒரு காலத்திலே நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன் என்றால் அனுதினமும் நான் ரட்சிக்கப்பட வேண்டும், ரட்சிக்கப்படுகிறேன் என்கிற அந்த உறுதி இருக்க வேண்டும். ஏனென்றால் ரட்சிக்கப்படுகிறவனை தான் கர்த்தர் அனுதினமும் சபையில் சேர்த்து கொண்டு வருவார். இந்த ரட்சிக்கப்பட்டு அனுதினமும் நான் அப்படி இருக்கிறேன் என்று சொன்னால் நாம் அந்த ரட்சிப்பை காத்து கொள்வதற்கு பிரயாசப்பட வேண்டும், அதை காத்து கொள்ள வேண்டும். முடிவு பரியந்தம் ஆண்டவருக்காக நிலை நிற்போம். பரலோக ராஜ்யத்திற்கு பங்குள்ளவர்களாய் மாறுவோம். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான் என்று வாசிக்கிறோம். ஒரு நாளிலே நான் ரட்சிக்கப்பட்டேன், ஆனால் அந்த ரட்சிப்பை இன்றைக்கு என்னால் காத்து கொள்ள முடியவில்லை என்று எத்தனையோ பேர் அந்த ரட்சிப்பை விட்டு விலகி போகிறதை நாங்கள் பார்க்கிறோம், கேள்விப்படுகிறோம். ஆனால் நாங்கள் அப்படி அல்ல, ரட்சிப்பை காத்து நடக்க வேண்டும் ஆண்டவரே. உம்முடைய வருகை பரியந்தம் நாங்கள் பெற்ற ரட்சிப்பிலே நிலை நிற்கிறவர்களாய் எங்களை மாற்றும். எங்கள் ரட்சிப்பை விட்டு விழத்தள்ளுகிற, வழி விலகி போகிற பல சந்தர்ப்பங்கள் வந்தாலும் அவற்றிலிருந்து நாங்கள் விடுதலை பெற்று ஜெயமெடுத்து ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ எங்கள் பிள்ளைகளுக்கு நீர் உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ரட்சிக்கப்பட்டேன், ஆனால் கடைசி நேரத்தில் ரட்சிப்பை காத்துக்கொள்ளவில்லை என்று சொல்லி கைவிடப்பட்ட நிலைமை யாருக்கும் வந்துவிடக்கூடாது. ரட்சிப்பை காத்துக்கொள்ள ஒவ்வொரு நாளும் பயத்தோடும் நடுக்கத்தோடும் இந்த ரட்சிப்பை காத்துக்கொள்ள பிரயாசப்படுவதற்கு பிள்ளைகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். பாவத்தின் சேற்றிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களும் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்டு உமக்கு சாட்சியாய் வாழ கர்த்தர் கிருபை செய்யும். இந்த நாள் எங்கள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.